நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த cake பார்த்தீங்கன்னா chocolate cake, அதுக்குள்ளேயே வந்து lemon cake இருக்குது. ஸோ இதை தான் 2 in 1 tea cake அப்படின்னு சொல்லுவோம். இந்த 2 in 1 tea cake எப்படி செய்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த 2 in 1 cake செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற லேயர் செய்யணும். அந்த செய்கிறதுக்கு 90 கிராம் அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். இதில் முதல்ல இந்த பட்டரை லைட்டாக சாஃப்ட் பண்ணிக்கலாம். இதில் 110 கிராம் பவுடர் சுகர் இருக்குது. ஆக்சுவலாக கேஸ்டர் சுகர் யூஸ் பண்ணோம், என்கிட்ட இல்லை, அதனால் ரெகுலர் சுகரை வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கேன். இது ரொம்ப டீப்பான பவுடரும் கிடையாது, ரொம்ப பெரிய கிரைண்டும் கிடையாது. ஸோ ரெண்டுக்கு நடுவில் ஒரு கேஸ்டர் சுகர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி லைட்டாக கிரைண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இது 110 கிராம் இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது கூட நாம் விஸ்க் பண்ணணும். இதில் 110 கிராம் சுகரும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விப் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி 2 முட்டை எடுத்துக்கணும். அது கூட ஒரு 5 மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இந்த 2 in 1 கேக்கில் அந்த உள்ளே இருக்கிற லேயருக்கு நான் வந்து lemon cake செய்ய போகிறேன். ஸோ lemon எசன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் யூஸ்வலாக இந்த மாதிரி ஃப்ரெஷ் லெமனோட ஸ்கின்னு ரெண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி கிரேட் பண்ணிவிட்டு வாசனையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஆர்டிஃபிஷியல் எசன்ஸும் எதுவும் யூஸ் பண்ண வேண்டியிருக்காது. இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக விஸ்க் பண்ணிக்கோங்க, ஜஸ்ட் மிக்ஸ் ஆகிற வரைக்கும். இது முதலே கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து என்னோடய ரெசிபீஸில் as much as possible colour சேர்க்குறத avoid பண்ணிடுவேன். உங்களுக்கு கலர் சேர்க்கணும், இப்போ lemon கேக்குன்றதுனால எல்லோ கலர் சேர்க்கணுன்னா இப்போ இது கூடவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் விஸ்க் பண்ணணும். ரொம்ப ஒரே நேரத்தில் சேர்த்திங்கன்னா கேர்டில் ஆயிரும். இந்த கொஸ்டினை பல பேர் பல தடவை கேட்டிருக்காங்க, திரும்பவும் நான் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை சேர்த்துட்டு நல்ல ஸ்பீடில் இதை விப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது கேர்டில் ஆகாமல் இருக்கும். இப்போ இதை விப் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக 100 கிராம் மைதா எடுத்திருக்கேன். அது கூட 3 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துறேன். இப்போ இந்த ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு தடவை சீவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மைதாவை இதோட சேர்த்துருவோம். இப்போ நம்மக்கிட்ட பீட்டர் தேவையில்லை, இது எல்லாத்தையும் இதை வச்சு ஃபோல்ட் பண்ணிடலாம். எப்பயுமே சொல்கிறது தான், கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் இதை மிக்ஸ் பண்ணிடுங்க, ஐ மீன் ஃபோல்ட் பண்ணிடுங்க. இந்த மிக்ஸை ஏற்கனவே நான் அந்த மோல்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துட்றேன். ஸ்ப்ரெட் பண்ணி ஒரே லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாக்டாக கட் பண்ணி இதில் போடல, ஏன்னா சைடெலாம் கட் பண்ணிடுவேன் அப்புறமா. இப்போ இதை பேக் பண்ணிடலாம். 170 டிகிரியில் இது பேக் பண்ணணும். எப்படியும் அரை மணி நேரமாவது ஆகும். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப கலர் வர்ற வரைக்கும் பேக் பண்ண வேணாம். அதுக்கு என்ன ரீசன், அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, அதை நான் சொல்கிறேன்.
இப்போ இது ஒரு 90% அளவுக்கு பேக் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இது கூல் ஆகட்டும். இது கூல் ஆகிட்டு இருக்கிறப்பயே இது வந்து இன்னர் லேயர். நம்ம இப்போது அவுட்டர் லேயருக்கு தேவையான பேட்டர் பண்ணணும். இந்த கவரிங் லேயர் பண்ணுறதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். வேணும்னா இன்னொரு அரை முட்டை, ஆக்சுவலாக கால் முட்டை தான், அவ்வளோ இருக்க வேணான்ட்டு கொஞ்சம் 2 முட்டை மட்டும் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 5லேருந்து 6 மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் 100 கிராம் மைதா இருக்குது. நாம் chocolate கவரிங் பண்ணுறோம். ஸோ அதனால் இது கூட 20 கிராம் கொக்கோ பவுடர் எடுத்துக்கிறேன். நல்லா டார்க் கொக்கோ பவுடர் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். 4 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்றேன். இந்த மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது teacake பேட்டர் செய்கிறதுக்கு 100 கிராம் அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கிறேன். வழக்கம் போல் ஃபஸ்ட்டு பட்டரை சாஃப்ட் பண்ணிக்கலாம். பட்டர் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 130 கிராம் அளவுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி கேஸ்டர் சுகர் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா லைட்டாக இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சுக்கோங்க. பட் கேஸ்டர் சுகர் தான் கரெக்டான சாய்ஸு. இது 130 கிராம். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ளஃபியாக பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எக் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சொன்ன மாதிரியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கேர்டில் ஆகாமல் இதை பீட் பண்ணணும். இந்த மாதிரி கேர்டில் ஆகாமல் பீட் பண்ணதுக்கப்புறம் மைதாவும் இந்த கொக்கோ பவுடரு அப்புறம் பேக்கிங் பவுடர்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இப்போ சேர்த்துருவோம். அந்த ரெசிபியில் பண்ண மாதிரியே இதுலேயும் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் இதை ஃபோல்ட் பண்ணிடலாம். பட் இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃப்ளார் ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் 20 மில்லி அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இதையும் கூட சேர்த்து ஃபோல்ட் பண்ணிடலாம். இப்போ ஃபைனல் பேக்கிங்க்கு 2 in 1 cake இதை அசம்பிள் பண்ணணும். இதை ஓப்பன் பண்ணிக்குவோம். இது ஆல்மோஸ்ட் கூல் ஆயிடுச்சு. இது அப்படியே நீங்கள் இன்னொரு 5-6 நிமிஷம் பேக் பண்ணிவிட்டு கலர் வந்தோடனே lemon கேக்காக கூட சர்வ் பண்ணலாம். நான் முதலே சொன்ன மாதிரி நான் இதில் கலர் எதுவும் சேர்க்கலை. இப்போ இதை ட்ரிம் பண்ணிக்க போகிறேன். முதல்ல சைடில் ட்ரிம் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ரெண்டு சைட்லையும் இந்த அளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி ட்ரிம் பண்ணிடுங்க. இந்த பக்கமும் அந்த மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கலாம். இது மேலேயும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி எடுக்கணும் அந்த ஸ்கின்னை. இது தனியாக டீ கேக்காக பார்த்தாலே சூப்பராக இருக்கும். பட் நான் சொன்ன மாதிரி இது 90% தான் பேக் பண்ணியிருக்கேன். பட் ஸ்டில் இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்டான teacake இது. இந்த எக்ஸசிவாக இருக்கிற இந்த பீசஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஒரு பீஸாக கட் பண்ணதுக்கப்புறம் இப்போது இதை அசம்பிள் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த chocolate பேட்டர் இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு கீழே சேர்த்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி கீழே ஒரு லேயர் பேட்டர் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ இந்த கேக்கை எடுத்துக்கோங்க. இது மேலே கரெக்டாக சென்டரில் வர மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இந்த சைட்ஸ் எல்லாம் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் கரெக்டான இடத்துல அதை பொசிஷன் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற பேட்டரை இந்த மாதிரி பைப்பிங் பேக்கில் சேர்த்துக்கோங்க. பேட்டரை முதல்ல சைட்ஸில் பைப் பண்ணுங்கள் தேவையான அளவுக்கு. இப்போது மேலேயும் பாக்கி இருக்கிற பேட்டரை பைப் பண்ணி விட்ருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியாச்சுங்க. ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் பேட்டர் நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக கவர் ஆகும். நான் அதை கட் பண்ணேன் இல்லையா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதோட சைஸை கம்மி பண்ணியிருந்தேன்னா இன்னும் நல்லாவே கவர் ஆகிருக்கும். கொஞ்சம் ஹைட் கொடுத்துட்டேன், நல்லா பேட்டர் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மேலே செய்கிற பேட்டரை வந்து 150 கிராம் ரெசிபிக்கு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை பேக் பண்ணிடலாம். அதே 170 டிகிரி தான், 30லேருந்து 35 நிமிஷம் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், cake வந்து பேக் பண்ணதுக்கப்புறம் இப்போ கோல்ட் ஆயிடுச்சு. 35 மினிட்ஸ் ஆச்சு. ஜஸ்ட் ஒரு 50 கிராம் பேட்டர் இருந்திருந்ததுன்னா இந்த சர்ஃபேஸ் வந்து அந்த மாதிரி அந்த லைன்ஸ் வராமல் வந்துருந்துருக்கும். பட் it's okay, நல்லா தான் வந்திருக்கு, நோ இஷ்யூஸ். இப்போ இதை கட் பண்ணி பார்த்துடலாம். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். சைடும் பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக கவர் ஆகிருக்கும். கட் பண்ணிடுவோம். எட்ஜில் வந்து வெறும் பேட்டர் மட்டும் தான் சேர்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு அந்த உள்ளே இருக்க லேயர்ஸ் வந்து விசிபிலிட்டி ஸ்டார்ட் ஆகும். இப்போது அடுத்த ஸ்லைஸ் கட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, உள்ள லேயர் வந்திருக்கா சூப்பராக. நீங்கள் கீழே வந்து வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணி கீழே இறக்கலாம், பட் இப்படியே வச்சுக்கணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த இன்னொரு வெரைட்டி இருக்கு இல்லையா உள்ளேயே, இதை வந்து இன்னும் கீழே கொண்டு வரணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கீழே பேட்டரை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் இதை இன்னும் கீழே கொண்டு வந்துக்கலாம். அது ஒன்று. செகண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி cake எப்படி செய்கிறது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக செஞ்ச வீடியோ இது. நீங்கள் இதில் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டிஃப்ரெண்ட்டான ஃபில்லிங்ஸ் உள்ள வேறு வெரைட்டி இருக்கிற மாதிரி க்ரியேட் பண்ணலாம். நிறைய ஃபன்னாக இருக்கும் அது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பேட்டர்ன் மட்டும் இல்லாமல் இன்னும் கூட இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் கூட செய்யலாம். செக்கர் போர்டு மாதிரி செய்யலாம், நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் செய்யலாம். அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் வந்து இதில் எப்படி செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேசிக் மெத்தடை யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் என்ன விதமான ஃப்ளேவர்ஸ் செய்யலாம், என்ன காம்பினேஷன் பண்ணலாம், என்ன பேட்டர்ன்ஸ் செய்யலாம், இதெல்லாம் வந்துட்டு இன்னொரு வீடியோவில் வேணும்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எல்லாமே உங்களோட கமெண்ட்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ இந்த cake வந்து lemon chocolate cake, lemon chocolate tea cake. So இது மாதிரி இன்னும் நிறைய கேக்ஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.